Hello friends, welcome to policeworld. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2023 பிசி எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் எங்கேருந்து கேட்டிருக்காங்க, ப்ரீவியஸில் என்னென்ன கேட்டிருந்திருக்காங்க, புக்கில் கேட்ட கொஸ்டின் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி நம்மலாம் பார்த்துருந்தோம். அந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருந்துச்சு. TNUSRBயில் மெயின் ஆன்சருக்கு என்ன விட்டுருக்காங்களோ அந்த ஆன்சர் தான் இதில் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2022 எஸ்ஐ கொஸ்டின் ஓப்பன் கேண்டிடேட்க்கு சயின்ஸ்லேருந்து 30 கொஸ்டின், பாலிட்டியில் 10, ஜியாகிரஃபியில் 10, ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்ல சேர்த்து 12, எக்கனாமிக்ஸில் 7, கரண்ட் அஃபேர்ஸில் 8, அப்புறம் ஸ்டாட்டிக் ஜிகேன்னு சொல்லுவாங்க அதில் வந்து ஒரு 3, சரிங்களா? மொத்தமாக 140 கொஸ்டின் இருக்கும், சரிங்களா? அதாவது 80 + 60, 80 GS, 60 psychology. அந்த சைக்காலஜி 60ல் 10 தமிழ், 10 இங்கிலீஷ், சரிங்களா? ஸோ இதில் கட் ஆஃப் எவ்வளோ வச்சிருக்காங்கன்னா 58.5 தான் கட் ஆஃப் வச்சிருந்துருக்காங்க. ஜேம்ஸ் சாட்விக் கண்டுபிடித்த துகள் எது அப்படின்னா நியூட்ரான். ஜேம்ஸ் சாட்விக் கண்டுபிடிச்சது நியூட்ரான். கூற்று 1, இரும்பு பொருட்கள் துரும்பிடித்தலில் நடைபெறும் வினை வந்து ஆக்சிஜனேற்றம், இது கரெக்ட் தான். காரணம், ஏனெனில் இரும்பு அதன் ஆக்சைடுகளாக மாற்றப்படும். ரெண்டுமே கரெக்ட் தான். அப்போ கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரி. தேர்ட் கொஸ்டின் பாருங்க. சரியான அமிலம் மற்றும் அதன் பயன்களை தேர்ந்தெடு. நைட்ரிக் அமிலம் உணவுப் பொருட்களின் செரிமானம், தப்பு. சல்ஃபியூரிக் அமிலம் குளியல் சோப்பு, இதுவும் தப்பு. பென்சாயிக் அமிலம் சலவை சோப்பு, இதுவும் தப்பு. வினிகர் வந்து உணவுப் பொருள் கெடாமல் இருக்க, இதுதான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தாஜ்மஹால் மஞ்சள் நிறமாக மாறுவதற்கு எந்த வாயு முக்கிய காரணமாகிறது? Sulphur dioxide. இந்த சல்ஃபர் வாயு பார்த்தீங்கன்னா எப்பவுமே எல்லோ கலர் தான் இருக்கும். ஸோ அந்த வாயு சல்ஃபர் டை ஆக்சைடு படுறதுனால தான் தாஜ்மஹால் வந்து எல்லோ கலரில் தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக அதிக அளவில் பயன்படும் சமையல் வாயுவில் உள்ள எல்பிஜி என்பது என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய வாயு. ஸோ இது வந்து 2022 எஸ்ஐ. 2023 எஸ்ஐயுமே எல்பிஜியை பற்றி கேட்டிருக்காங்க. இந்த திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய வாயுவில் என்ன இருக்குது? ப்ரொபேன் மற்றும் பியூட்டேன், இது ரெண்டு இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க, சரிங்களா? அப்போ எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க பார்த்துங்க. ஆல்ரெடி கேட்டதை வச்சு தான் கேட்குறாங்க, ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேட்குறாங்க, சரிங்களா? அதாவது இப்போ எல்பிஜினா என்னன்னு கேட்டிருக்காங்களா, அப்போ அந்த அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்களா, இந்த மாதிரி தான் கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ இதை தான் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ நம்ம புதுசாக வேறு எதுவும் படிக்க தேவையில்ல, படித்ததவே இன்னும் நல்லா டீட்டெயில்ஸ் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கூற்று, குடியரசுத் தலைவர் இந்திய ஆயுதப்படை தலைமை தளபதி ஆவார். ஆமாம். காரணம், குடியரசுத் தலைவர் நாட்டின் தலைவராகவும் மிக உயர்ந்த பதவி நிலையையும் வகிக்கிறார். ரெண்டுமே சரி. ஏழாம் கொஸ்டின் பாருங்க. உள்ளாட்சி அமைப்புகளை 1882 இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்தியவர். உள்ளாட்சி அமைப்பு அப்படின்னாலே ரிப்பன் பிரபு. பிரிக்ஸ் அமைப்பின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? சீனா. இதெல்லாம் பேசிக் கொஸ்டின் பாருங்க, எஸ்ஐலேயே பேசிக் கொஸ்டின். மத்திய மாநில அரசாங்கங்களுக்கு இடையேயான சிக்கலை தீர்த்து வைக்கும் அமைப்பு எது? இது வந்து பேசிக் தான், ஆனால் நம்மளை குழப்புறதுக்காகவே நாடாளுமன்றத்தை ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வச்சுருக்காங்க, சரிங்களா? இதை நம்ம பார்த்த உடனே மசோதா கொண்டு வராங்க அப்படின்னா ரெண்டு சைடு வாதம் நடக்கும். அது எங்கே நடக்கும்? நாடாளுமன்றத்தில் நடக்கும். நம்ம அதை கெஸ் பண்ணி இப்படி போட்டுருவோம் அப்படின்றதுக்காக நாடாளுமன்றம் வச்சுருக்காங்க, சரிங்களா? நம்ம கரெக்டாக கொஸ்டின் வாசிக்கிறப்ப ஒரு கான்சியஸாக இருக்கணும். ஆன்சர் என்ன? உச்ச நீதிமன்றம். கொஸ்டின் பாருங்க, கீழ்காணும் எந்த மாநிலம் பொதுவான உயர் நீதிமன்றத்தை பெற்றுள்ளது? பஞ்சாப் மற்றும் ஹரியானா. இது வந்து ஒரு புக் பேக் கொஸ்டின் தான், சரிங்களா? வெற்றிடக் குடுவையை கண்டுபிடித்தவர் ஜேம்ஸ் திவார். ராட்டினத்தில் சுற்றும் பொழுது நீங்கள் வெளிநோக்கி திசையில் இழுவிசையை உணர்கிறீர்கள். இவ்விசைக்கான காரணம் என்னன்னா மைய விலக்கு விசை. சயின்ஸ் புக்கில் இருக்கும், 8th science புக்கில் இருக்கும், பார்த்துக்கோங்க. சரியான இணையை தேர்ந்தெடுக்கும். என்ன ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா BADC. வளிமண்டல அழுத்தம், அழுத்தம் அப்படின்னாலே பாஸ்கல், விசை நியூட்டன், நிறை கிலோகிராம், அடர்த்தி அப்படின்னா கிலோகிராம் பை மீட்டர் கியூப், சரிங்களா? கொஸ்டின் பாருங்க, செறிவானது எந்த அலகால் அளவிடப்படுகிறது? டெசிபல். Basic question. Next question பாருங்க, நீரின் கொதிநிலை 100 டிகிரி செல்சியஸ் மதிப்பிற்கு சமமானது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 212 டிகிரி ஃபாரன்ஹீட். அது பாருங்க. இவற்றில் எது தவறாக பொருந்தியுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. மூணுமே கரெக்டு. தீப்பாறைன்னா சுண்ணாம்பு பாறைன்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் தப்பு, சரிங்களா? ஸோ கரெக்டாக வாசிக்கணும். சதுப்பு நில காடுகள் டேஸ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கடலூர். கடலூரில் தான் சதுப்பு நில காடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு ஜாகிரபி 10th ஜாகிரபியில் இருக்கும், பார்த்துக்கோங்க. பின்வரும் வாக்கியங்களை கருத்தில் கொண்டு கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடு. கூற்று: அறிவு புலப்பயிற்சி என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட கல்விசார் இடப்பெயர்வோடு தொடர்புடையதாகும். ஆமாம். வாக்கியம் 1, அறிவு புலப்பயிற்சிக்கு வேலைவாய்ப்பின்மை மற்றும் தகுதிக்கேற்ப வேலையின்மையே காரணமாகும். கரெக்டு தான். பிறந்த நாடு எதிர்கால தலைவர்களையும் திறமைசாலிகளையும் பெறுகிறது. இது வந்து இழக்கிறதுன்னு சொல்லி வரணும். ஸோ பி வந்து தப்பு. வாக்கியம் ஏ கரெக்டு, பி மட்டும் தப்பு, சரிங்களா? கொஸ்டின், பிளாட்டினம் உற்பத்தியில் உலகில் மிகப்பெரிய நாடு எது? தென்னாப்பிரிக்கா. புவி டேஸ் துளையிட்டு எண்ணெய் கிணறுகள் அமைக்கப்படுகின்றன. எண்ணெய் கிணறுகள் அமைக்கிறதுக்கு மேலோட்டு, புவியோட மேலோட மட்டும் துளையிட்டு எண்ணெய் கிணறுகள் வந்து அமைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, எந்த சட்டம் பர்மாவை இந்தியாவிலிருந்து பிரிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1935 இந்திய அரசு சட்டம். அதுதான் பர்மாவை இந்தியாவிலிருந்து பிரிக்குது. ராமநாதபுர சிற்றரசை தொடங்கி வைத்த நாயக்கர் யார்? முத்து கிருஷ்ணப்பர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, மாங்குளம் கல்வெட்டு பாண்டிய நெடுஞ்செழியன் பற்றி கூறுகிறது. இது கரெக்டு. மாங்குளம் கல்வெட்டில் தமிழ் பிராமிய எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டது. ரெண்டுமே கரெக்ட், சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்ட கூற்றுகளில் எவை உண்மையானதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சங்க காலத்தில் அரசாரிமை பரம்பரையானது. கரெக்ட். அரசர் வந்து கோ என அழைக்கப்பட்டார். ரெண்டுமே கரெக்ட், சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, இது ஆல்ரெடி எஸ்ஏல கேட்டிருக்காங்க, அதே கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்கு பாருங்க. புனித டேவிட் கோட்டை கடலூர்ல இருக்கும், புனித ஜார்ஜ் கோட்டை சென்னையில இருக்கும், புனித வில்லியம் கோட்டை கல்கத்தா வில்லியம், ஸோ கல்கத்தால இருக்கும், புனித லூயிஸ் கோட்டை பாண்டிச்சேரியில இருக்கும், சரிங்களா? இந்த கொஸ்டினுமே ப்ரீவியஸ் தான். குடியரசுத் தலைவராக நியமிக்கப்படுபவர்கள் ராஜ்யசபாக்கு 12 பேர், சரிங்களா? கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே அப்படிதான் இருக்கு, எத்தனை பேருன்றது தான் முக்கியம். இங்கே எத்தனை பேருன்றது கரெக்டாக இருந்தாலும் இங்கே லோக்சபான்னு இருக்குது. ஸோ அதுதான் எஸ்ஐயும் பிசியும் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு கொஸ்டின் ஈஸியாக தான் இருக்கும். ஆப்ஷன் நம்மளை குழப்பறதுக்காகவே வச்சிருப்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த இடத்துல மட்டும் நம்ம தெளிவாக இருந்தால் போதும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, நாடாளுமன்றத்தில் எந்த அவை நாடாளுமன்றத்தில் நிரந்தர அவையாக அறியப்படுகிறது? மாநிலங்களவை. தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு எத்தனை நாள்னா 30 நாட்கள், சரிங்களா? இந்திய தேர்தல் முறை வந்து டேஸில் பின்பற்றப்படும் தேர்தல் முறையை பற்றி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இங்கிலாந்து.
இங்கிலாந்தில் எப்படி தேர்தல் நடக்குதோ அதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம இந்தியாவில் நம்ம நடத்துறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 10th book back அப்படியே கேட்டு வச்சிருக்காங்க. 30வது கொஸ்டின், குடியுரிமை சட்டம் 1955, முகவுரை ஜவஹர்லால் நேரு, செம்மொழி தமிழ் வந்து 2004ல். குரு அரசியலமைப்பு அப்படின்னு எதை சொல்லுவாங்கன்னா 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம், இதை தான் சொல்லுவாங்க. ஸோ இது முக்கியமான ஒன்று, நோட் பண்ணிக்கோங்க. நமது நோய் தடைக்காப்பு மண்டலத்துடன் தொடர்புடைய ஹார்மோன் எது? தைமோசின். கூற்று காரணம் கேட்டிருக்காங்க. கூற்று, மைட்டோகாண்ட்ரியாவை செல்லின் ஆற்றல் உலைகள் என அழைக்கப்படுகிறது. கரெக்டு. அவை மிகை ஆற்றலை பெற்ற ஏடிபி மூலக்கூறுகளை உருவாக்குகிறது. ரெண்டுமே சரி. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உயிர் சத்து சி எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொய்யா பழத்தில் அதிகமாக இருக்கும். இதை ஒன்றை வச்சு தான் நான் ஆன்சரே போட்டேன். Answer D is the right answer. எலும்புகளை வலுவிழக்க செய்து அவற்றை உறையக்கூடிய நிலைக்கு கொண்டு செல்லும் நோய் என்னன்னு பார்த்தீங்கன்னா வித்தியாசமான பேர். ஸோ அதை வச்சே நம்ம போட்டுடலாம். இருந்தாலும் என்ன ஆன்சர்னு சொல்லி நோட் பண்ணிக்கோங்க. ஆஸ்டியோபோராசிஸ். சரிங்களா? சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். கூற்று 1, காய்கறி நீரில் சமைக்கும் போது உயிர் சத்து சி இழக்கப்படுகிறது. நீரில் கரையக்கூடிய விட்டமின் என்னன்னா பியும் சியும். பியும் சியும். காய்கறி நீரில் சமைக்கும் போது உயிர் சத்து சி இழக்கப்படுகிறது. கரெக்டு. உயிர் சத்து சி நீரில் கரையும் தன்மை கொண்டது. கரெக்டு. அப்போ கூற்று 1 மற்றும் 2 சரி. கிரேட்டோ தன்பர்க் என்பவர் ஒரு பருவநிலை மாற்றத்திற்கான சுற்றுச்சூழல் ஆர்வலர் ஆவார். நெக்ஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து ஒரு கொஸ்டின். INS Virat என்றால் என்ன? இது ரெண்டு போட்டாலும் கரெக்டு தான். ஏன்னா விமானம் தாங்கி போர்க்கப்பல்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால பிசி ரெண்டுமே கரெக்டு தான். 38, இது கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். பொன்னியின் செல்வன் வந்து கல்கி எழுதியிருக்காரு. மணிமேகலை சீத்தலை சாத்தனார். குயில் பாட்டு சுப்பிரமணிய பாரதி. சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை CS Lakshmi. இவங்க தான். இதான் கரண்ட் அஃபேர்ஸ். சரிங்களா? உக்ரைனின் குடியரசுத் தலைவர் ஆவார் வோலாடிமிர் செலன்ஸ்கி. இது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். 31 ஜனவரி 2020 நிலவரப்படி எந்த மாநிலம் அதிக கொள்ளளவு திறன் கொண்ட புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆற்றல் நிறுவப்பட்டதில் முதலிடம் வகிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. எந்த நாடு FIFA 2022 உலகக்கோப்பை நடத்த உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா கத்தார். அடுத்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். நேட்டோ என்பது வெளித்தரப்பினர் தாக்குதலில் இருந்து உறுப்பு நாடுகளை பரஸ்பர பாதுகாப்பிற்காக பாதுகாக்கப்பட்டது. ரஷ்யா நேட்டோவின் உறுப்பினராக இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் கரெக்டு, கூற்று 1 வந்து கரெக்டு, கூற்று 2 மட்டும் தான் தப்பு. கொஸ்டின் பாருங்க. கோல்டன் குளோப் விருதை பெற்ற முதல் இந்தியர் யார்? AR Rahman. UAV விரிவாக்கம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அன்மான்டு ஏரியல் வாகனம். உலக யோகா தினம் ஜூன் 21. சரியா? இன்னைக்கு தான் பகல் பொழுது வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால ஜூன் 21 வந்து உலக யோகா தினம் சொல்லியிருக்காங்க. வெள்ளை ஒளி ஒரு ஊடகத்தினுள் செல்லும் போது எந்த நிறம் அதிக வேகத்தில் செல்லும் சொல்லி கேட்டிருக்காங்க. சிவப்பு தான். அதிக அலைநீளம் கொண்டது எது? சிவப்பு. குறைவான அலைநீளம் கொண்டது ஊதா. சரிங்களா? பொருள் ஒன்றின் மின் துகள்கள் இருப்பதை கண்டறிய பயன்படுத்தும் கருவி என்னன்னா நிலைமின் காட்டி. அதாவது மின் துகள்கள் இருக்கா இல்லையான்றது இதெல்லாம் எட்டுக்கால் பூச்சிக்கு எத்தனை கால்ன்ற மாதிரி மின் துகளை கண்டறியறதுக்கு நிலைமின் காட்டி. சரிங்களா? இந்த கொஸ்டின் பாருங்க, நம்மளை குழப்பறதுக்காகவே வச்சிருக்காங்க. V equal to IR மேற்கூறிய சமன்பாடு ஜார்ஜ் சைமன் ஓம் என்பவரால் நிறுவப்பட்டது. இது கரெக்டு. மேற்கூறிய சமன்பாட்டில் V என்பது மின்னழுத்தையும் I என்பது மின்னோட்டத்தையும் R என்பது மின் தடையையும் குறிக்கும். இதுதான் தப்பு. சரிங்களா? ஸோ கூற்று 1 மட்டும்தான் சரி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. எந்த அணுக்கரு இணைவினால் சூரியனின் ஆற்றல் உருவாகின்றது? ஃபர்ஸ்ட் சூரியனுக்கு ஆற்றல் எப்படி வருதுன்னா அணுக்கரு இணைவினால் வருது. சரியா? இதுவே ஒரு பழைய பிசி கொஸ்டின் தான். அதாவது அணுக்கரு இணைவா அணுக்கரு பிளவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலது 4 ஆப்ஷன் வச்சிருக்காங்க. ஸோ அதில் அணுக்கரு இணைவு அப்படின்னு இருக்கு. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சரி அணுக்கரு இணைவு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுல, ஸோ எந்த ரெண்டு அணுக்கரு இணைவு மூலியமா சூரியனுக்கு ஆற்றல் உருவாகுதுன்னு சொல்லி கொஸ்டின் வச்சிருக்காங்க. ஹைட்ரஜனிலிருந்து ஹீலியம் பாருங்க, ராக்கெட்டுகளில் பயன்படுத்தப்படும் கிரையோஜெனிக் இயங்கு பொருள் அது என்ன பண்ணும் அப்படின்னா மிக குறைந்த வெப்பநிலையில் இருக்கும் அப்படின்றாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. தமிழ்நாடு காவல்துறையால் குடிமக்கள் பாதுகாப்பிற்காக சமீபத்தில் தொடங்கப்பட்ட கைபேசி செயலின் என்ன ஆப் அப்படின்னா காவல் உதவி. ஈவன் காவலன் SOS போடுறாங்க, காவல் உதவி. சரிங்களா? தமிழ்நாட்டில் எங்கு நீருக்கடியில் தொல்லியல் தளம் அருங்காட்சியகம் அமைக்கப்பட உள்ளது அப்படின்னா கொற்கை. இது பாருங்க, கண்டிப்பா முக்கியமான ஒரு கொஸ்டின். சுங்கசாவடியில் அமைந்துள்ள ஃபாஸ்டாக் எந்த அலை கதிர்வீச்சு மூலமா டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்றாங்க. ரேடியோ அலவரிசை. சரிங்களா? அதுல என்ன கொடுத்துருக்காங்க? யூவி ரேஸ், அகசிவப்பு கதிர் கொடுத்துருக்காங்க, யூவி ரேஸ் கொடுத்துருக்காங்க, நுண் அலை கதிர் கொடுத்துருக்காங்க, ரேடியோ வேவ்ஸ் இது மூலியமாக தான் ஃபாஸ்டாக் அப்படின்றது டிரான்ஸ்ஃபர் ஆகுது. சரிங்களா? இங்கிட்ட நாடுகள் கொடுத்துருக்காங்க, இங்கிட்ட சுதந்திரம் பெற்ற வருடம் கொடுத்துருக்காங்க. இது முக்கியமான ஒன்று. ஸ்ரீலங்கா பார்த்துட்டீங்க அப்படின்னா பி 1948, சீனா பார்த்துட்டிங்கன்னா 1949, பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா 1971, பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா 1947. சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க, முக்கியமான கொஸ்டின் 55. கீழடியில் கேட்ட தாலாட்டுகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஈரோடு தமிழன்பன். ஸோ முக்கியமான கொஸ்டின். தவறான இணையை கண்டறிக. மங்கள் பாண்டே பாராக்பூர் கரெக்டு, வேலு நாச்சியார் சிவகங்கை இதுவும் கரெக்டு, ராணி லட்சுமிபாய் ஜான்சி கரெக்டு, கட்டபொம்மன் நெற்கட்டும் சேவல் இதுதான் தப்பு. நெற்கட்டும் சேவல்னா பூலித்தேவன், கட்டபொம்மன்னா பாஞ்சாலங்குறிச்சி. ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவிற்கு நேரடியே கடல் வழியே கண்டுபிடித்தவர் யார்? Vasco da Gama. So Vasco da Gama தான் ஃபர்ஸ்ட் 1498 ஸோ கடல் வழியே வந்திருப்பார். இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வலியுறுத்தியவர் யார்? கபீர். 1964 உருவாக்கப்பட்ட பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் மகத்தான தலைவர் யாருன்னா யாசர் அராபத் அவர்தான். 1893 ஆதி திராவிட மகாஜன சபை என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? ரெட்டைமலை சீனிவாசன். இது வந்து டிஎன்பிசிலையுமே முக்கியமான கொஸ்டின். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. சிரிப்பு உடலுக்கு நல்லது, ஏனெனில் சிரிப்பு தகைப்பு ஹார்மோனான டேஸ் சுரத்தலை குறைத்து நம் இயல்பு நிலைக்கு கொண்டு வருகிறது. அட்ரினல் சுரக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டு நம்மளை வந்து நார்மல் நிலைக்கு கொண்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. எது? சிரிப்பு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜெனடிக்ஸ்லேருந்து ஒரு கொஸ்டின், அதாவது மரபியல்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒரு உயிரினத்தின் மரபு பொருளில் திடீரென ஏற்படும் மாற்றம் சடுதி மாற்றம். சரிங்களா? அது சடுதி மாற்றம் சொல்லிட்டு கீழே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க புக்கில். ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே கொஸ்டினாக கேட்டிருக்காங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பின்வரும் நோட்டில் எத்தாவிரம் தண்டில் உணவை சேமிக்கிறது? உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு தான் தண்டில் உணவு சேமிக்குது. மிச்செல்லாம் பாருங்க வேறு. சரியான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. விட்டமின் ஏ ரிக்கெட்ஸ், இது தப்பு. விட்டமின் ஏனா நிக்டோலோஃபியா, மாலைக்கண் வந்துடணும். சரிங்களா? இதுக்கு ஆன்சர் என்னன்னா விட்டமின் பி பெரிபெரி, இதுதான் கரெக்டு.
எலிசா சோதனை மற்றும் வெஸ்டர்ன் பிளாட் சோதனை எதை கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னா எய்ட்ஸ் நோயை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஒரு ஆளுக்கு எய்ட்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்றது இந்த ரெண்டு சோதனை வச்சு தான் உறுதிப்படுத்துவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பின்வரும் நூற்றில் எது உணவு மற்றும் தரக்கட்டுப்பாடு நிறுவனம் அல்ல? FICCI இதுதான். சரிங்களா? மிச்சம் எல்லாமே உணவு மற்றும் தரக்கட்டுப்பாடு நிறுவனம் தான், இது மட்டும்தான் தப்பு. பெர்னீசியஸ் ரத்த சோகையை ஏற்படுத்தும் உயிர் சத்து குறைபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா சைனோ கோபாலமைன். அது என்னன்னா விட்டமின் B12 அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் ரத்த சோகை நோயை ஏற்படுத்தும் உயிர் சத்து குறைபாடு. சிதைப்பவர்களுக்கு எடுத்துக்காட்டு. இதில் ஆப்ஷன் டி மட்டும் தான் வராது, மிச்சம் 3ல எது போட்டாலும் ரைட்டு தான். சரிங்களா? 69 ஒலி மாசுபாடு குறித்த சரியான வாக்கியத்தை கண்டறிக. இனிமையற்ற ஒலி, இரைச்சலான ஒலி. வாக்கியம் 2 மனசோர்வு மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கிறது. 1 மட்டும்தான் கரெக்டு, 2 தப்பு. சரிங்களா? இது பாருங்க, புக் பேக் கொஸ்டின் அப்படியே கொடுத்து வச்சிருக்காங்க. புலிகள் பாதுகாப்பு திட்டம் 1973, யானைகள் பாதுகாப்பு திட்டம் 1992, கடல் ஆமை பாதுகாப்பு திட்டம் 1999, இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு திட்டம் 2020. சரிங்களா? தெகிரி அணை எங்கே இருக்குன்னா பாகிரதி. இது முக்கியமான கொஸ்டின், இது திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. குறுகிய நில எல்லையை இந்தியா எந்த நாட்டுடன் பகிர்ந்து கொள்ளுது? ஆப்கானிஸ்தான். அதிக லென்த்துன்னு கேட்டாங்கன்னா மேற்கு வங்காளம். சரிங்களா? எவ்வளோனா 4156 கிலோமீட்டர், இது 106 கிலோமீட்டர். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பின்வருவற்றில் எது சரியானதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தீபகற்ப பீடபூமி எனப்படும் தக்கான பீடபூமியில் தமிழ்நாடு அமைந்துள்ளது. இது கரெக்டு. இப்பகுதி கிரேட்டேசியஸ் கால பிரிந்து சென்ற கோண்டுவான நிலப்பகுதியில் உருவான ஒரு பகுதியாகும் சொல்லியிருக்காங்க. மெயின் ஆன்சர் கி சி டி ரெண்டுமே கரெக்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால கிரேஸ் மார்க் வந்துருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 25th question பாருங்க. மலைவாழிடங்கள் கொடுத்துருக்காங்க, இங்கிட்டு மாநிலம் கொடுத்துருக்காங்க. முசௌரி உத்தரகாண்ட், சிம்லா ஹிமாச்சல் பிரதேஷ், மூணாறு கேரளா, டார்ஜிலிங் வந்து மேற்கு வங்காளம். சரிங்களா? பொருளாதாரத்தின் நோபல் பரிசு வென்ற இந்தியர் யார்? அபிஜித் பானர்ஜி. இவங்க தான். கீழ்வருவனவற்றில் எது நேர்முக வரி சொல்லி கேட்டிருக்காங்க. இன்கம் டேக்ஸ், அதாவது வருமான வரி, இதுதான் நேர்முக வரி. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 2011 கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் பாலின விகிதம் அதிகமாக இருக்கு? நீலகிரியில தான். 1969 வங்கிகள் நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. கரெக்டு. ICICI என்பது தேசியமயமாக்கப்பட்ட வங்கி, இதுதான் தப்பு. ஸோ அப்போ கூற்று 1 மட்டும்தான் சரி. சரிங்களா? 80வது கொஸ்டின் பாருங்க, லாஸ்ட். இந்தியாவின் பங்கு சந்தைகளை ஒழுங்குபடுத்துவது எது? இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம். பங்கு சந்தைன்னொன்னே நம்ம ரிசர்வ் பேங்கை போட்டுருவோம். ஸோ அதனால தான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வச்சிருக்காங்க, பார்த்துக்குங்க. ஸோ கரெக்டாக கொஸ்டினை வச்சு எது ஆன்சர்னு சொல்லி கரெக்டாக போடணும். சைக்காலஜி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஜிஎஸ் முடிஞ்சு. ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.